அடுத்ததாக தோழர்கிட்ட வந்து நான் அன்றைக்கி புத்தகம் வெளியீட்டு விழாவுக்கு வரதுக்காக வந்து பேசியிருந்தேன். நான் பேசும்போது அவங்க பூந்தமல்லியில் கோர்ட்டில் இருந்தாங்க. அது நிறைய வழக்குகள், 16ஆம் வகுப்பு படிக்கும்போது ஜெயிலுக்கு போனதா, சிறைக்கு சென்றதா நான் கேள்விப்பட்டேன். நிறைய புத்தகங்கள் இருக்காங்க. விளிம்புநிலை மக்களுக்காக போராடிட்டு தொடர்ந்து வழக்குகள், தொடர்ந்து சிறை அப்படின்னு போராட்ட வாழ்க்கையே. இப்போ மேடம், நான் தோழரை பார்க்கும்போது நான் ஏதோ பெருசாக இருப்பேன், நல்லா வயசு ஒரு 50 வயசு இருக்கும்னு நினச்சேன் நான். இந்த சின்ன வயசுலேயே வந்து இவ்வளோ போராட்டம் வாழ்க்கையில் ஈடுபட்டு நிறைய சிறை அப்படிலாம் இருந்த தோழர் ரமணி அவர்களை பேச அழைக்கிறேன்.
தோழர் அனைவருக்கும் வணக்கம். தோழர் பிறைமதி குப்புசாமி அவர்கள் எழுதிய சொக்கரா சிறுகதை தொகுப்பு நூல் வெளியீட்டு விழாவிற்கு, ஆமா சொக்கரா தான், நானும் கலந்து கொண்டு உரையாற்றுவதற்கு எனக்கு பெரும் மகிழ்ச்சி. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த தோழர்கள் பிரேமதிக்கும் மற்றும் கௌதமன் தோழர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக சிறப்பான ஒரு நிகழ்வு அது. ஞாயிற்றுக்கிழமை மாலையில் இவ்வளோ பேர் வந்து கூட்டத்தை கவனிக்கிறது இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். நான் இலக்கியவாதி எழுத்தாளரும் இல்லை, ஆனாலும் இந்த நூலினுடைய சிறுகதைகளை படிக்கும்பொழுது ரொம்ப ஒரு அதிகமான ஒரு ஆர்வத்தை வந்து தூண்டுச்சு. சிறுகதைகள் வந்து எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னு. அதுபோல் வந்து இந்த நூலில் வந்து மொத்தம் 10 கதைகளை வந்து பிரேமதி தோழர் பதிவு பண்ணியிருக்காரு. இந்த புத்தகத்தை பார்த்தோன்னே ஒரு ஈர்ப்பை வந்து ஏற்படுத்துச்சு. குறிப்பாக இந்த நூலை கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே நான் யோசிச்சேன்னா, இந்த அட்டை படத்தை யார் வடிவமைச்சாங்க அப்படின்றது பார்த்தோன்னே ஒரு பெரிய ஈர்ப்பை உருவாக்குச்சு. இதில் பேர் வந்து சென்றாயகுமார் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்குது, பதிவு பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமான ஒரு வடிவமைப்பு, ரொம்ப காத்திரமான ஒரு படைப்பை வந்து இந்த நூலில் பதிவு பண்ணியிருக்காங்க. ஒரு பாத்திரத்தை, இந்த சொக்கரா அப்படின்றத கதாபாத்திரத்தை, கம்பீரமான அந்த ஒரு பார்வை, தோற்றங்கள் வந்து ஒரு மெலிந்த தேகம் கொண்ட, அதாவது வந்து ரொம்ப ஏழ்மையான ஒரு தோற்றமாக இருந்தாலும் இந்த கண்களில் தெரியக்கூட அந்த ஒரு கம்பீர வீரியத்தை வந்து ரொம்ப காட்சிப்படுத்தி அருமையாக இந்த அட்டைக்கு வந்து வடிவமைச்சிருக்காரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக தோழர் பிரேமதி அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய இந்த 10 சிறுகதைகள்லையும் ஒரு சில சிறுகதைகளை மட்டும் நான் சுட்டிக்காட்ட நினைக்கிறேன். தோழர் மணி தமிழ் மணவாளன் அவர்கள் விரிவாகவே பதிவு செஞ்சிட்டாரு. முதல் சிறுகதை பேச்சாயி. மிக அற்புதமான மிக அழுத்தமாக ஒரு பெண்ணுடைய வலியை, சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவருடைய உணர்வை, அவங்களோட வாழ்க்கையை அவங்க எதிர்கொள்ற ஆணவ கொலை அளவுக்கு செல்லக்கூடிய அந்த ஒரு சாதி எதிர்ப்பு கொடூரத்தை மிக தத்துரூபமாக இந்த சிறுகதையில் தோழர் பதிவு செய்திருக்கிறார். நிச்சயம் இந்த மாதிரியான ஒரு துல்லியமான ஒரு படைப்பை இந்த சிறுகதை மூலம் கொடுத்திருக்கக்கூடிய தோழர் பிறைமதி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பேச்சாயி என்கிற இந்த கதாபாத்திரத்துல தோழர் சொன்ன மாதிரிதான் ரத்தக்கரையோட அந்த வாடையோட வந்து இறங்கி நடந்து வருவாங்க. ஒரு பேருந்து பேரு சொல்லியிருப்பாங்க இதுல. இந்த பேருந்து நிலையத்திலிருந்து இறங்கி நடந்து வருவாங்க. நான் அப்படிதான் யோசிச்சேன், என்ன எடுத்த உடனே இறங்கி நடந்து வர்றது, எல்லாரும் வியப்பா பாக்குறது அப்படின்ற மாதிரி, அவங்க தானே அவங்க தானே பேச்சாயி தானே அப்படின்னு சொல்லி அந்த ஊர் கிராம மக்கள், பேருந்து நிலையத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய எல்லாரும் அவங்கள பார்த்து வியப்பா பாக்குற அந்த பார்வையோட அந்த கதை தொடங்கும். இடையில இடையில போகும்பொழுது பார்த்தீங்கன்னா அவங்களோட குடும்ப பின்னணி அடுத்து வரும். அவங்களோட பாட்டி வந்து வியப்பா பார்த்து, பேச்சாயி என்னாச்சு உனக்கு அப்படின்னு அவங்க வந்து வியப்பா அவங்கள வந்து வரவேற்கிறதும், ஆழ்ந்து பார்த்து சோகத்தோட அவங்கள வந்து கேட்கறதும், அதற்கு பின்னாடி வந்து ஊரே அவங்கள பார்த்து பேசுறதும் அப்படின்றத தொடங்கும். பின்னாடி போக போக ஒரு பயங்கர ஒரு வியப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அதிர்ச்சி கலந்த ஒரு சம்பவத்தை வந்து அதில் ரொம்ப போற ஒரு அந்த எழுத்து நடைன்றது வாசகர்களை வந்து அப்படியே உள்ள இழுக்குது. அந்த அளவுக்கு வந்து அந்த கதைக்குள்ள வாசகர்களை வந்து ஒன்றி போகிற அளவுக்கு வந்து அந்த கதையோடைய உண்மையை வந்து மிக அழுத்தமா வந்து அதில் பதிவு செஞ்சு கொண்டு போறாரு. இந்த பேச்சாயி வராங்க, உடனே வந்து பின்னாடி கதை திரும்பி போகுது. அவங்களுடைய குடும்பம், 3 பிள்ளைங்க, அவரோட அப்பா வந்து இன்னொரு மனைவி திருமணம் பண்ணிக்கிறாங்க, 2 மனைவி. அப்புறம் அவங்க பாட்டி வந்து வளர்க்குறாங்க. அவங்க அப்பா வந்து அப்புறம் கூட உறுதுணையா இருக்கிறாரு. ரெண்டாவது மனைவியே வந்து அவங்களுக்கு அம்மா மாறுறாங்க பேச்சாய்க்கு. அப்புறம் அதுக்கடுத்து வந்து திருப்பூர் பனியன் கம்பெனில வந்து அவங்க வேலைக்கு போறாங்க பேச்சாயி. இந்த மாதிரி கதை தொடங்குது. இப்போ திருப்பூர்ல வந்து பனியன் கம்பெனில வேலைக்கு போகும் பொழுது அங்க ஒருத்தரை திருமணம் காதலிச்சு அவங்கள திருமணம் செய்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கூட்டிட்டு வீட்டுக்கு வராங்க பேச்சாயி. அதை கண்டு அந்த குடும்பமே வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன வேலைக்கு தானே உன்னை அனுப்பிவிட்டோம், இப்படி ஒருத்தரை கையில பிடிச்சிட்டு கூட்டு வந்துங்கிறே, இப்படி நாங்க ஏத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி அந்த குடும்பமே வந்து வியப்பா பாக்குது, அதிர்ச்சி ஆகுது. ஒரு சின்ன சலசலப்பு சண்டையும் நடக்குது. ஆனா அடுத்த நிமிடம் என்ன செய்றாங்க, அந்த குடும்பம் வந்து ரொம்ப சகஜமாயிடுறாங்க. சகஜமாயி சரி நடந்தது நடந்துச்சு, என்னாச்சு உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட வந்த இளைஞனை உட்கார வச்சு, உன் பேர் என்னப்பா, எந்த ஊரு, என்ன பண்ற, எங்க அப்பா அம்மா என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவரோட பேச்சாயோடைய குடும்பம், அவரோட அப்பா மாமா எல்லாருமே விசாரிக்க ஆரம்பிச்சு பின்னாடி உடனே திருமணத்துக்கு ஏற்பாடு செய்றாங்க. அந்த திருமணத்தை ஏத்துக்கிட்டு சரிப்பா, அவங்க அப்பா ஒரு கேள்வி கேட்பாரு, அக்கம் பக்கத்துல வேற வேற நடக்குது, உன்னோட சாதி என்னப்பா, நீ என்ன சாதி அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உடனே பேச்சாய் வந்து அதுக்கெல்லாம் அதெல்லாம் எதுக்குப்பா அப்படின்னு சொல்லி அவங்க தடுப்பாங்க, அதெல்லாம் எதுக்கு கேட்குற அப்படின்ற மாதிரி. இப்போ அதை தாண்டி இல்லைம்மா பக்கத்துல எல்லாம் வேற வேற மாதிரி நடக்குது, அதனால தெரிஞ்சு வச்சுட்டா நல்லது அப்படின்ற மாதிரி அவரோட அப்பா வந்து பதிவு பண்ணுவார். அதற்கு அடுத்து வந்து சகஜமாக அந்த திருமணத்தை ஏற்றுக்கிட்டு, அதாவது அவங்களுடைய காதலை ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு திருமண ஏற்பாடு செஞ்சு திருமணமும் பண்ணி வச்சிடுறாங்க. கும்பகோணத்தில் ஒரு இடத்துல வந்து அவங்க வீடு எடுத்து அவங்க 2 பேரும் வந்து தங்கி வாழ்றாங்க, வேலைக்கும் போகிறாங்க.
பேச்சாய் வந்து கர்ப்பிணியா இருக்கிறதுனால அவங்க வீட்டில் இருக்காங்க. அவரோட கணவர் வந்து வேலைக்கு போறாரு. இந்த மாதிரி தான் கதை போகுது. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த சம்பவம் எந்த சிக்கலும் வராது, நம்ம நிம்மதியாக வாழுவோம் அப்படின்னு அந்த காதல் ஜோடிகள் வந்து நிம்மதியாக வந்து அந்த வீட்டில் குடியிருக்கிறாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா கதவை தட்டுற சத்தம் கேட்கும். பேச்சாயோடைய கணவர் வந்து கதவை திறப்பாரு. உடனே அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி இருக்கும். என்ன அப்படின்னா எதிரில் 5 பேர் வந்திருப்பாங்க அடிக்கிறதுக்கு. ஏன்டா உனக்கு வந்து இன்னொரு சாதிக்கார பொண்ணு கேட்குதா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி வந்து அவரை அடிப்பாங்க. அடிச்சு ரொம்ப துவட்டுவாங்க. இதை கண்டு அதிர்ச்சி ஆகிற பேச்சாய் வந்து ஐயோ ஐயோன்னு சொல்லிட்டு புலம்பல, ஆத்திரப்படலை. அவங்க வந்து வேற ஒருத்தவங்களுடைய ஆதரவை தேடி ஓடல. மிக துணிச்சலான ஒரு பாத்திரத்தை தோழர் பிறைமதி அங்கத்துல பதிவு பண்றாரு. அவங்க என்ன செய்றாங்க, தன்னோட கணவனை காப்பாற்றணும்னா நாம தான் துணியணும்னு சொல்லி என்ன செய்றாங்கன்னா, வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தை இப்ப அந்த நிறைய அந்த கர்ப்பிணி சூழல்லையும் கூட அவங்க என்ன செய்றாங்கன்னா, உடனே பக்கத்துல இருக்க ஒரு அம்மிக்கல்லை எடுத்து அதை அடிக்க வந்த தன்னோட கணவனை வந்து கட்டிய பிடிச்சு அடிச்சிட்டு இருக்கிற அந்த நபர்களை கல்லில் எடுத்து அடிக்கிறாங்க. அடிச்ச உடனே அவங்க கீழே வந்து சரிஞ்சு விழுறாங்க. விழுந்த உடனே எல்லாரும் வந்து நிலை தடுமாறி போறாங்க. யாரு? இந்த அடிக்க வந்த கும்பல், அதாவது சாதி கும்பல். அதுல வந்து சாதி எங்கேயுமே அவர் பதிவு பண்ணல. அந்த பெண் எந்த சாதி, அந்த ஆண் எந்த சாதின்னு எங்கேயுமே பதிவு பண்ணல. ஆனா அந்த கதையை வாசிக்கிறவங்களுக்கு அது தெரியும், அவங்க என்ன சாதியை சார்ந்தவங்க, சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர்கள் என்பதை மட்டும்தான் தோழர் வந்து ரொம்ப துல்லியமா வந்து அதில் பதிவு பண்றாரு. அப்புறம் அவங்க வந்து அம்மிக்கல்ல எடுத்து அடிச்சுட்டு கணவனாயும் மீட்டு அவங்கள கொண்டு போய் மருத்துவமனையில சேர்த்துட்டு நேரா அவங்களோட பாட்டியை பார்க்கறதுக்கு கிளம்பி போறாங்க. வீட்டுக்கு அவங்களோட ஊரு நோக்கி போறாங்க. அப்படிதான் வந்து தொடங்குது அந்த கதை, முடியுது. ரொம்ப அற்புதமான ஒரு கதை. இன்றைக்கும் எல்லா இடங்கள்லையும் நடக்கிற சாதி மறுப்பு திருமண தம்பதிகள் சந்திக்கிற இந்த கொடுமைகளை, அவலங்களை இந்த சிறுகதை மூலம் தோழர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அதே போல நகரமயமாக்கல் இந்த காலகட்டத்துல இளைஞர்கள், அதாவது குறிப்பாக காதல் திருமணங்கள் வந்து இன்னைக்கு அதிகரிச்சிருக்குது. திருப்பூர், கோவை, ஈரோடு போன்ற பகுதிகளில் வேலை தேடி கார்மெண்ட்ஸ் தொழிற்சாலைக்கு வேலை தேடி செல்லக்கூடிய இளம் பெண்கள், ஆண்கள் மத்தியில அந்த பூக்கின்ற அந்த ஒரு காதல் உணர்வை, அன்பை அவர்கள் தனக்கான ஒரு திருமண தேர்வை தேர்ந்தெடுத்து கொள்ளுகிற அந்த பெண்களுடைய சுயமான ஒரு தேர்வு உரிமை, அதாவது திருமண உரிமையை ரொம்ப அருமையா வந்து இந்த கதையில வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அந்த பெண் என்பவள் வந்து கோழை அல்ல, அவள் வந்து ஓடி ஒளியுறாள் அல்லது வந்து அதாவது வாழ்க்கையே போச்சே அப்படின்னு சொல்லிட்டு சோர்ந்து போய் அமர்ந்து கொள்ளுற அந்த ஒரு காட்சியா இல்லாம துணிந்து நின்று தன்னோட வீரத்தை பதிவு செய்கிற சட்டம் என்ன, ஆணவ கொலைகளுக்கோ இல்லை வந்து சாதி மறுப்பு திருமண தம்பதிகள் மேல நடக்கிற தாக்குதல்களுக்கோ இது வரைக்கும் வந்து சட்டமோ நீதித்துறையோ காவல்துறையோ எதுவும் பெருசா செஞ்சதில்லை.
உங்களுக்கே தெரியும், தமிழ்நாட்டில் வந்து ஒரு சில 4-5 வழக்குகளை மட்டும்தான் சாதி மறுப்பு திருமணத்தை செய்தவர்களை கொல்லப்பட்டவங்களுக்கு வந்து தண்டனை கிடைச்சிருக்குது. அது உங்களுக்கு நல்லா தெரியும். கோகுல்ராஜ் கொலை வழக்காக இருக்கட்டும், உடுமலை சங்கர், இந்த மாதிரி இன்னும் ஒரு சில கொலை வழக்குகளை மட்டும்தான் தண்டனை கிடைச்சிருக்கு. அப்ப இதுல வந்து என்ன செய்யறாருன்னா, நீதிமன்றத்தை நோக்கியோ அல்லது வந்து காவல்துறை நோக்கியோ போவது போல அவருடைய அந்த கதை காட்சி பதிவு பண்ணாம அதுக்கான தீர்வு, தன்னை நோக்கி வரக்கூடிய எதிர்ப்பு, தன்னை நோக்கி வரக்கூடிய தாக்குதலுக்கு நாம் தான் பதிலடி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு துணிச்சலை தோழர் வந்து ரொம்ப அற்புதமாக பேச்சாய் என்ற ஒரு கதாபாத்திரத்தில் பதிவு செஞ்சுக்கிறார். ஒரு வீர பெண்ணாக பதிவு செய்திருக்கிறார். மிக அற்புதமான ஒரு கதை. ரொம்ப ஆழ் மனசுக்குள்ள வந்து அந்த கதை இழுத்துட்டு போகுது. ரொம்ப சிறப்பான ஒரு எழுத்து நடை. தோழருக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள். தோழர் வந்து முதல் கதையை வந்து இந்த மாதிரி தொடங்குறாரு. அதாவது ஒரு வீர பெண்ணை பதிவு செய்யறது, சாதி மறுப்பு திருமணம், சாதி எதிர்ப்பா பதிவு பண்றாரு. அதே போல இந்த கதை முடியும் பாருங்க, முடியும் போது ஒரு கதை வரும். அதாவது வந்து மூன்றாவது குழந்தை. இந்த மூன்றாவது குழந்தை ரொம்ப அற்புதமான ஒரு கதை. அதாவது ஒரு பெண் ஆணவ கொலை செய்ய வரக்கூடியவங்களை பத்தி பதிவு பண்ற முதல் கதை ஒரு பெண்ணை மையமிட்டதாகவோ ஒரு பெண்ணோட வீரத்தை மையமிட்டதாக இருக்கிற அதே சமயம் இந்த கதை முடிகிற இடத்துலயும் ஒரு பெண் சார்ந்த, ஒரு பெண் குழந்தை சார்ந்த ஒரு கதையை முடிச்சிருக்காரு. இந்த கதை தொடங்குனது முடியறதுமே அவங்களை எப்படி காட்டுதுன்னா, தோழர் வந்து ஒரு பெண்கள் மீது அக்கறை கொண்ட, பெண்களை மதிக்கக்கூடிய பெண் உரிமைவாதியாக வந்து இந்த கதை காட்டுகிறது என்பதை இந்த கதை மூலம் நான் வந்து புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா யாருமே இவ்வளோ உணர்வுபூர்வமா உயிரோட்டமா யாரும் பதிவு பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். நானும் நிறைய கதை படிச்சதில்லை, ஆனா படிச்ச வரைக்கும் நான் சொல்லுறேன்.
படிக்காமலே சொல்றீங்க. நான் ஒரு உண்மையை ஒத்துக்கினேன். நன்றி.
ஆமா, அந்த கதையிலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். தமிழ்நாட்டுல வந்து இன்னைக்கு பெண் சிசு கொலைக்கு பேர் போன மாவட்டங்கள் வந்து ஒரு சிலது இருக்கு. அது குறிப்பா மதுரை, உசிலம்பட்டி, தருமபுரி, நாமக்கல், சேலம், ஈரோடு போன்ற மாவட்டங்களெல்லாம் இன்றைக்கும் பெண் சிசு கொலை நடந்து கொண்டு தான் இருக்குது, வெளியில தெரியாம. அது இன்னைக்கு கூடிய நவீன காலகட்டத்தில் அது ஸ்கேனிங் முறையில் வந்துச்சு. அதாவது ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு அது பொண்ணுன்னு சொன்னா அழிக்கிறது அப்படின்ற மாதிரி. ஏன்னா வந்து இந்த வடிவத்தில் வந்து இன்னைக்கு மாறிடுச்சு. சிசு கொலை வந்து இல்லாமலாம் இல்லை, சிசு கொலை முழுமையா வந்து ஒளிஞ்சிருந்தாலும் இல்லை. அன்னைக்கு உயிரோட கொன்னாங்க, இன்னைக்கு வந்து வயிற்றுல வச்சு கொல்றாங்க நவீன முறையில, நவீன வடிவத்துல. அப்ப அந்த பெண் சிசு கொலையை வந்து தெரிஞ்சே செய்வது வேறு, குடும்பத்தோட வறுமை, பொருளாதார நெருக்கடி, மீண்டும் ஒரு குழந்தையை எப்படி நம்ம காப்பாற்ற போகிறோம் என்ற ஒரு நிலையில் இருந்து அந்த குழந்தையை எடுத்து கருவிலே வந்து கலைக்கிற அந்த ஒரு துயர சம்பவத்தை ரொம்ப தத்ரூபமா வந்து தோழர் காட்சிப்படுத்திருக்கிறாரு. தோழருக்கு ரெண்டு பெண் குழந்தைன்னு பார்த்தோன்னே எனக்கு ஒரு வேளை தோழருடைய கதையா தான் இருக்குமோ அப்படின்னு கூட நான் யோசிச்சேன். ஆனா உண்மையும் அதுதான். இன்னைக்குமே வந்து பெண் சிசு கொலைக்கு பின்புலமா இருக்கிறது வந்து பெண்ணுனாவே வேண்டாம் சுமை, அதுக்கு வந்து நிறைய வரதட்சணை போடணும், கடைசி வரைக்கும் அவங்களுக்கு வந்து சீதனம் போடணும், செலவு செய்யணும் அப்படின்ற பார்க்குற ஒரு ரெண்டாம் பட்சமாக பார்க்கக்கூடிய ஒரு பார்வை இருந்தாலும் பின்னாடி வந்து அதுக்கு வந்து பொருளாதார காரணி வந்து மிக முக்கியமானது. வறுமை, பொருளாதார நெருக்கடி, அந்த ஒரு துயர சம்பவத்திலிருந்து தான் இந்த பெண் சிசு கொலைகள்ன்றது அதிகமாக நடக்குது. அதனால தான் வந்து வட மாவட்டங்களில் ராமநாதபுரம் போன்ற வறட்சி மாவட்டங்களில் தான் வந்து இந்த சிசு கொலை வந்து அதிகமாக நடக்கும், மதுரை, உசிலம்பட்டியிலலாம். அப்போ இந்த பொருளாதார காரணிகளும் சேர்ந்து இருக்குது. இப்போ அதோட தாண்டி அந்த சிசு கொலை கதையை கூட சொல்ல வர்றது எப்படின்னா, அதாவது ஒரு குற்ற உணர்ச்சி. இன்னைக்கு வந்து மனித உயிர்களுக்கு எங்கேயும் மதிப்பே இல்லை. ஒரு தோழர் காலம் நம்முடைய மாமேதை கார்ல் மார்க்ஸ் சொன்னது போல முதலாளித்துவ சமூகத்துல வந்து பணத்துக்கு தான் மதிப்பு இருக்கும், மனிதனுக்கு மதிப்பு இருக்காது என்பது போல இன்னைக்கு எந்த மனிதர்களும் உயிருக்கும் என்னைக்கும் இன்னைக்கு வந்து மதிப்போ ஒரு மரியாதையோ வந்து கிடையாது. தான் வாழ்ந்தா போதும் அப்படின்ற ஒரு சுயநலமும் ஒரு பேராசையும் ஊக்கப்படுத்துகிற நுகர்வு பண்பாடும் ஊக்கப்படுத்திக்கிட்டு இருக்கிற இந்த ஒரு காலகட்டத்துல ஒரு உயிரை இப்படி வந்து அழிச்சிட்டுமே அப்படின்ற அந்த ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குல்ல, அது வந்து அவங்களை கொல்லுது. அந்த கதை முழுக்க வந்து ரொம்ப வந்து நம்மளையே நம்ம செஞ்ச மாதிரியே அது வந்து அந்த கதையில வந்து கொண்டு போறாரு ஒரு தோழர். நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு தவறு செஞ்சுட்டோமோ அப்படின்ற மாதிரி. இப்ப உயிரோட மதிப்பு, அது நம்ம இப்படி செஞ்சது மிகப்பெரிய ஒரு தவறு, நம்ம செஞ்சிருக்கே கூடாது அப்படின்ற வந்து அதை உணர்வு இருக்குல்ல, இன்னைக்கு இந்த காலகட்டத்துக்கு வந்து அது ரொம்ப தேவை. எங்க பார்த்தாலும் வந்து ஒரு சர்வசாதாரணமா சொத்துக்காக ஒரு கொலை செய்யறது, காதல் திருமணம் செஞ்சுட்டாலேன்றதுக்காக ஒரு பெண்ணை தன்னோட பெத்தவங்களே வந்து கொலை பண்றது, இளைஞர்களை தலித் இளைஞர்களை கொலை பண்றது, இந்த மாதிரி வந்து எங்க பார்த்தாலும் வந்து ஒரு மனிதர்களுடைய உயிருக்கு வந்து மதிப்பற்ற ஒரு சூழலை வந்து இன்னைக்கு உருவாயிட்டு இருக்கு. வெறுப்பு அரசியல் வந்து அதிகரிக்க அதிகரிக்க மனிதர்களுக்கு இடையிலான அன்பு, நேசம், பண்பு, விட்டு கொடுத்தல், ஒரோட வந்து உறவாடி வாழ்வது, கூடி வாழ்வது, இந்த மாதிரியான அந்த ஒரு பண்பாடு கலாச்சாரம் வந்து இன்னைக்கு அருகி போய் கொண்டிருக்கிறது. கிராமப்புறங்களை தான் வந்து அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றோம். கிராமப்புறங்களும் இன்னைக்கு அது வந்து மாறிட்டு இருக்குது. அந்த ஒரு கலாச்சாரம் வந்து இன்னைக்கு மாறிட்டு இருக்குது. இப்ப இதற்கு எதிராக மீண்டும் மீண்டும் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்குது, இந்த மாதிரியான கதை வழியாக மீண்டும் மீண்டும் மக்களுடைய வாழ்விலை, அவங்களுடைய எளிய மக்களுடைய வாழ்க்கையை, துயரத்தை, அன்பை, பாசத்தை, மீண்டும் கூடி வாழ்ற அந்த ஒரு கூட்டு வாழ்க்கை முறையை மீண்டும் மீண்டும் வந்து நம்ம அடையாளப்படுத்த வேண்டியது இருக்கு, பேசு பொருளாக்க வேண்டியது இருக்குது. அந்த வகையில இன்னைக்கு படைப்பு என்றாலே ஏதோ நான் எனக்கும் எழுத தெரியும், எனக்கும் பேச தெரியும், எனக்கும் நாலு புத்தகம் போட தெரியும் என்று இல்லாமல் அர்த்தபூர்வமாக எளிய மக்களுடைய, உழைக்கும் மக்களுடைய வாழ்க்கையை, துயரத்தை, அன்பை, அவர்கள் வந்து அன்றாடம் சந்திக்கக்கூடிய நெருக்கடிகளை இந்த சிறுகதை வழியாக பதிவு செய்திருக்கக்கூடிய தோழருக்கு மிக என்னுடைய வாழ்த்துக்கள். மிக சிறப்பான ஒரு முயற்சி. இது போல படைப்புகள் தான் தொடர்ந்து வர வேண்டும். ஒரு படைப்பு என்பது இந்த சமூகத்தினுடைய உணர்வுகளை அசைக்க வேண்டும், அது ஒரு சலசலப்பை உருவாக்க வேண்டும். நாம் எல்லோரும் சொல்வோம், தாய் என்கின்ற மக்சிம் கார்கி எழுதின தாய் நாவல் உலகத்தையே அசைத்து போட்டது. சோவியத் ரஷ்யா என்ற ஒரு புரட்சிக்கு வித்திட்டது. டால்ஸ்டாயோடைய கதைகளாகட்டும், இது போன்ற பல்வேறு நாவல் ஆசிரியர்கள் கதைகள் வந்து இந்த சமூகத்தோடைய உயிர்ப்பை மேலும் உயிர்ப்பாக்குவதற்கு ஒரு தட்டி எழுப்பக்கூடிய ஒரு படைப்பாக, எழுத்தாக அமைய வேண்டும். அத்தகைய படைப்பாக இருந்தால் கூட அது மேட்டுக்குடி வர்க்கத்துக்கோ அல்லது வந்து வசதி படைத்தவர்களுடைய குரலாக பேசுவதற்கு மாறாக எளிய மக்களுடைய, உழைக்கிற மக்களுடைய, அடித்தட்டு மக்களுடைய வாழ்வை பேசுவதற்கான, அவங்களுடைய குரலை பதிவு செய்வதற்கான படைப்பாக அது இருக்க வேண்டும். அதுதான் இன்றைக்கு தேவை. அத்தகைய ஒரு படைப்பாளிகளுடைய வரிசையில் தோழர் பிறைமதி அவர்கள் இருப்பதை என்பதை கண்டு நான் பெருமகிழ்வு அடைகிறேன். ஆக தோழர் இன்னும் பல படைப்புகளை கொண்டு வர வேண்டும், அது பேசுபொருளாக வேண்டும். ஊக்கப்படுத்துவோம். வாழ்த்துக்கள். நன்றி தோழர்.
தோழர் தொடங்கும்போது சொன்னாங்க, நான் ஒரு எழுத்தாளர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க தமிழகம் முழுக்க நடந்த ஆணவ படுகொலை சார்ந்த யாருமே தடுக்கலை அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறாங்க. வாய்ப்பு இருந்தால் வாங்கி படிங்க. தோழருக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள்.